நாளும் பொழுதும் கடவுளே துணையென்று வாழும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நமது சாய்முருகா ஜோதிடம் சார்பாக வணக்கம் மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல நல்லா பேசுறவன் யாருன்னு நல்லவன் இல்ல நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ஒரு தெளிவான கண்ணோட்டத்தோட வாழ்க்கையை வாழக்கூடிய மீனராசிக்காரங்களே இந்த வீடியோ பதிவு செப்டம்பர் மாதத்துலயும் பலன் அப்படின்னு பொதுவா பார்க்காம இந்த மாசத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான அடுத்தடுத்த விஷயங்கள் நடக்க போகுது திடீர் திருப்பங்கள் காத்துக்கிட்டு இருக்கு மீன ராசிக்காரங்களே அப்படின்னு போட்டிருக்கும் இப்போ மீனம் வந்து யோசிக்கும் ஏன்னா எப்பவுமே யார பத்தின ஒரு கண்ணோட்டத்தையும் கொஞ்சம் தெளிவாவே வைக்க முடியவங்க மீன ராசிக்காரங்க உங்களுக்கு இப்போ ஒரு விஷயம் தோணும் சரி எனக்கு நல்லது ஏதாவது ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு நான் நம்புறேன் அதுக்கு சுருக்கமா ஒரு விளக்கம் சொல்லு அதுக்கப்புறம் நான் விரிவா ஒரு விளக்கம் கேட்கிறேன் அதுக்கப்புறம் நட்சத்திர பழங்களை சொல்லு அப்படின்னு யோசிப்பீங்க இப்போ சுருக்கமான விளக்கத்தோட நான் வந்து ஆரம்பிக்கிறேங்க மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது மகிழ்ச்சியையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு இப்போ உடனே மீனை வந்து சிரிக்க ஆரம்பிப்பீங்க சரி வேலைகள்ல சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் வெற்றி அடையறதுக்கு ஒரு தடையும் நிக்காது வேலை தேடக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு புதுசா நிலம் வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் சாதகமா இருக்க போகுது நீங்க யாரையும் கண்மூடித்தனமாக நம்புவதை மட்டும் தவிர்ப்பது சிறப்பு நம்ம என்ன சொன்ன கொஞ்சம் யோசிப்பீங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா ஏன்னா எல்லாரையும் கண்மூடித்தனமா நம்பி நிறைய இடங்கள்ல ஏமாந்தீங்க மீன் வந்து தூண்டில மாட்டாத மாதிரியே இருக்கும் ஆனா டக்குன்னு மாட்டிடும் இதுதான் இவங்களுக்கான மீன் ராசிக்கான ஒரு சூட்சமான விஷயம்னே சொல்லலாம் பார்க்கறதுக்கெல்லாம ரொம்ப தெளிவா இருப்பாங்க அப்படியே ஸ்மார்ட்டா இருப்பாங்க ஆனா ஏதோ ஒரு இடத்துல லாக் ஆயிருவீங்க இதனால நிறைய உறவுகளை இழந்திருப்பீங்க நிறைய சொத்து பத்துக்களை இழந்திருப்பீங்க பண விஷயத்துல தாறுமாறா ஏமாந்துருப்பீங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினைச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க இந்த மீனத்தை பொறுத்தரைக்கும் நம்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் உசுரியும் கொடுப்பாங்க ஆனா இவங்க நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு ஆளை கூட அதாவது இவங்க நம்பிக்கைக்கு உரிய ஒருத்தர் கூட இல்லைங்கிறத நான் குறிப்பிட்டு சொல்றேன் மேலும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட மற்றும் குறுகிய தூர பயணங்கள் கண்டிப்பா மேற்கொள்ள போறீங்க அந்த பயணம்ங்கிறது இனிமையாவும் இருக்க போகுது லாபகரமாகவும் இருக்க போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும் காதல் உறவுல அன்பு அதிகரிக்கும் குடும்ப உறுப்பினர்களோடு சுப நிகழ்ச்சிகள்ல பங்கேற்று நிறைய சந்தோஷமான விஷயங்களை தக்க வச்சுக்க போறீங்க குடும்ப மகிழ்ச்சியில திளைக்க போறீங்க ஆக மீன மீனராசிக்காரங்க யோசிப்பீங்க அப்ப எல்லாமே நல்லதாவே நடக்க போகுதா அப்படின்னு யோசிப்பீங்க ஒரு கொஷின் மார்க் கூட ஆமாங்க இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு செம்மையான ஒரு வாழ்க்கையை கொண்டு வைக்க போகுது எப்படிங்க இந்த மாதம் அப்படிங்கறது அடுத்து வரக்கூடிய மூன்று மாதத்துக்கு அடித்தளமா இருக்க போகுது மாடி மேல மாடி கட்டி மீன ராசிக்காரங்க வாழ போறீங்க உங்களுடைய கற்பனை கோட்டைகள் அப்படியே அடுத்தடுத்து போகுது உங்க கனவுகள் எல்லாமே நனவாக போகுது நினைச்சது நினைச்ச மாதிரி உங்க கைக்கு வந்து சேர போகுது நீங்க அந்த நிலாவே வேணும்னு நினைச்சீங்கன்னாலும் சரி இந்த பிள்ளைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க சாதம் ஊட்டுறதுக்கு சொல்லக்கூடிய அந்த கதை கூட நீங்க நினைச்சீங்கன்னாக்க உண்மையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படியா நிலாவை நினைச்சேன்னா நிஜமா எனக்கு அது கைக்கு வருமா அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா நான் அப்படி சொல்லலைங்க நிலா கிட்ட எப்படி ஒரு குழுமை ஒரு வெளிச்சம் இருக்கோ அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு ஒரு ஆசை நீங்க வச்சிருக்கீங்க அது உங்க கைக்கு வந்து சேருங்கிறது தான் இந்த சொல்லோடைய கருத்து சோ இப்படிப்பட்ட மீனராசிக்கே விரிவான விளக்கத்தை நம்ம சொல்லிட்டோம்னா மீனராசிக்காரங்க துள்ளி குதிச்சுட்டு ஓடிக்கிட்டு இருப்பீங்க மீன ராசியை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள் கிரக மாற்றம் இதை பொறுத்து பலன் சொல்லலாம் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் ஊத்திரட்டாதி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்களுடைய தான் பொதுவாக நம்ம ராசின்னு சொல்லுவோம் ஜாதகத்துல கிரக நிலைகள்னு பார்த்தோம்னாக்க இந்த மாதத்துல தைரிய வீரியஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு சுகஸ்தானத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்காரு ரண ருண ரோகஸ்தானத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் அமர்ந்திருக்காங்க அதுவே களத்தரஸ்தானத்துல சுக்கர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க ஐயன சையன போகஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்காரு உன்னுடைய ராசியில ராகு பகவான் இப்படி தாங்க இந்த கிரகங்கள் வளம் வந்துட்டு இருக்குங்க கிரக மாற்றம்னு பார்த்தோம்னாக்கா வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதியில ரண ருண ரோகஸ்தானத்துல இருந்து சூரிய பகவான் கலத்திரஸ்தானத்துக்கு மாற்றம் அடைகிறாரு இவரை அடுத்து பத்தொன்பதாம் தேதி ருண ரோகஸ்தானத்துல இருந்து புதன் பகவான் களத்திரஸ்தானத்துக்கு மாற்றம் அடைகிறாரு அதே நாளில் அதே பத்தொன்பதாம் தேதி களத்திரஸ்தானத்துல இருந்து சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்துக்கு மாற்றம் அடைகிறாரு இதை வைத்து திருக்கணந்த பஞ்சாங்கத்தின் படி பலன்கள் மீனராசிக்கு தன்னை விட பிறர் நலனுக்காக உழைக்கும் எண்ணம் கொண்ட மீனராசி அன்பர்களே எப்படிங்க இவங்களுடைய குணம் பார்த்தீங்கன்னா ஒரே வரியில சொல்லிட்டாங்க தனக்குன்னு உழைக்க மாட்டாங்க தன்னுடைய முன்னேற்றத்துக்கு தனக்குன்னு சுயநலம் அற்ற மீனராசிக்காரங்க நீங்க யார் சொல்லியும் நிந்தனை செய்ய மாட்டீங்க எப்படின்னா யாராவது இதை பேசுனாங்க அப்படின்னாக்கா அதையே நினைச்சுக்கிட்டு வருத்தப்பட மாட்டீங்க இந்த மாதம் முழுவதும் நல்ல பலன்களையே அனுபவிக்க போறீங்க நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும் அனுகூலம் உண்டாகும் சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லா விதங்களையும் சாதகமான பலன்களையும் வசதிகளையும் வாய்ப்புகளையும் உண்டாக்க போறாரு உங்களை விட்டு விலகி போனது நீங்க தேடி தேடி போனது தானாகவே உங்க கைக்கு வந்து சேரும் அறிவு திறன் அதிகரிக்கும் நெருக்கமானவர்களுடன் இனிமையாக பேசி பொழுதை கழிக்க போறீங்க மனசுல இருக்கக்கூடிய தைரியம் கூடும் மதிப்பு கூடும் அப்படியே மீனராசியுடைய பலன்களை படிக்கிறப்போ நமக்கு ஒரு உத்வேகம் இருக்கு ஒரு உற்சாகம் பிறக்குதுங்க தொழில் வியாபாரம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடிய மீனராசிக்கு சிறப்பான முன்னேற்றம் ஏற்பட போகுது வாடிக்கலர்களுடைய மத்தியில மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது சே இவன் தான்டா வியாபாரி சொன்னதை சொன்ன மாதிரி செஞ்சு கொடுத்துட்டான் அப்படி ஒரு பெயரும் புகழும் உங்களுக்கு வந்து கட்டத்துக்கு போக போகுது முக்கியமா உத்தியோக பணிகளை இருக்கிறவங்களுக்கு சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டுகளை பெற போறீங்க சிலருக்கு பதிவு உயர்வு சம்பள உயர்வு இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சலுகைகளும் கிடைக்க போகுது பணிகள்ல பாராட்டுகள் கிடைக்கும் முக்கியமா குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும் வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி மகிழ போறீங்க கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி கூட போகுது பிள்ளைகளுடைய கல்வியில கூடுதல் கவனம் தேவைங்க தங்க நகை சேரும் காலகட்டம் இது பெண்களுக்கு நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை இந்த காலகட்டத்துல செய்து முடித்து மதிப்பும் மரியாதையும் அதிகரிச்சுக்க போறீங்க முக்கியமா உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாக போகுது கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு போட்டிகள் நீங்கும் உங்களுக்கு பக்க பலமாக ஒருவரது உதவி கிடைக்கும் முக்கிய பொறுப்புகள்ல இருக்க உங்களுடைய ஆதரவு கிடைக்க போகுது உங்களுடைய சாதுரியமான பேச்சால எல்லாமே ஆதாயமான பலனை கொடுக்க போகுது பணவரத்து கூடும் காரிய தடைகள் நீங்கும் செல்வம் சேரும் செல்வாக்கு உயரும் எப்படிங்க மீனராசியோட பலன்களை படிக்கிறப்போ நமக்கே ஒரு மாதிரி உற்சாகம் பிறக்குது இல்லையா முன்னாடி நான் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள்ல கஷ்டப்பட்ட ஒரு கண்ணீர் வெளியே தெரியாமலாம் இருந்தீங்க இல்லையா இந்த காலகட்டத்துல மத்தவங்களுடைய கண்ணீரை தொடக்கூடிய அளவுக்கு உயர்ந்த நிலைக்கு மீனராசிக்காரங்களே போக போறீங்க அடுத்த அரசியல் துறையில் இருக்க கூடிய அன்பளுக்கு வாழ்க்கை தரம் உயர போகுது நீங்க எடுக்க கூடிய முயற்சிகள் எல்லாமே கை கூடி வரும் நெருக்க மாணவர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுது கழிக்க போறீங்க முன்பின் யோசிக்காம ஏதாவது பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிடாதீங்க எதை செஞ்சாலும் சரிங்க யோசிச்சு பேசுங்க அப்படி யோசிக்காம பேசிட்டீங்க அப்படின்னா அது வீண் மனஸ்தாபங்களை ஏற்படுத்தலாம் கவனமா இருங்க வழக்கத்தை விட செலவுகள் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு பட் இருந்தாலும் அதை வந்து நீங்க சமாளிச்சிடுவீங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி இல்லன்னு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும் சோ இப்போ வரைக்கும் நம்ம பாத்து செப்டம்பர் மாத்துடைய மீனராசியின் பொது பலன்கள் இப்ப நம்ம விவரங்கள் அதன் அடிப்படையில ராசி பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் எதையுமே முன்னதாக அறிந்து செயல்படக்கூடிய இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் யோகமான மாதமா பிறந்திருக்கு உங்களுடைய ராசிநாதன் சாதகமாவே இல்ல அப்படின்னாலும் சரி அவருடன் சேர்ந்து கூடிய செவ்வாயால உடைய முயற்சிகள் எல்லாமே பழிக்கும் திட்டமிட்ட வேலைகள் திட்டமிட்டபடியே செய்து முடிக்க போறீங்க பணியாளர்களுக்கு மற்றவர்கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும் தொடர்ந்து குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கறது சப்தம பாக்கிய லாபஸ்தானங்களுக்கு இருக்கிறதுனால மனசுல இருந்த சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்துல ஏற்படுத்த குழப்பங்கள் விலகி மகிழ்ச்சி உண்டாகும் நட்புகளாலேயும் நன்மைகள் உண்டாகும் கூட்டு தொழில லாபம் தோன்றும் பெரிய அளவுல முதலீடு செய்தும் எதிர்பார்த்த வருவாய் வரவில்லையா அப்படின்னு நினைச்ச நிலை மாறும் லாபம் ஒரு காலகட்டம் பதவி வேண்டிய கைக்கு வரும் இடமாற்றம் கிடைக்கும் வாழ்க்கையில எல்லாமே இருந்து நிம்மதி ஒரு நிலை தெய்வம் உங்களுக்கு துணியா நிக்க போகுது ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தெய்வத்துக்கு கண்ணே இல்லையா அந்த தெய்வம் என்ன கண் திறந்து பார்க்காதான்னு நினைச்சீங்க இல்லையா அதெல்லாம் வந்துட்டு மாறப்பகுது குல தெய்வத்துடைய அருளும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உண்டாக போகுது கோயில் வேண்டுதல்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல குடும்பத்தோட போய் நிறைவேற்ற போறீங்க ஆக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்க மனசுல புதிய உற்சாகத்தை ஏற்படுத்த போகுது திருமண வயதுல இருக்கக்கூடியவங்களுக்கு தகுதியான வரன் அமையும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் கடன்கள் அடையும் வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் உடல் முன்னேற்றம் ஏற்படுங்க அவமானம் நெருக்கடிகள் எல்லாமே விலகி போக போகுது விவசாயிகளுடைய நிலையில முன்னேற்றம் உண்டாகும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி இருக்குங்க அந்த நாள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே பாரி பரிகாரம்னு பார்த்தோம்னாக்க நவ கிரகங்களில் வீட்டுக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில் வளம் உண்டாகும் அடுத்து தான் அதிர்ஷ்டமான நாள்ன்னு கேட்டீங்கன்னாக்க செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இந்த நட்சத்திரக்காரங்க இந்த நாளை வந்துட்டு சுப நிகழ்ச்சியுடைய தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க அடுத்ததான் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களே வாழ்க்கையில உயரணும்னு நினைச்சாக்க மெல்ல மெல்ல தான் உயர முடியும் தடாலடிய ஒரே நேரத்துல உயர்ந்த நிலைக்கு போகணும் அப்படின்னாக்கா அது நமக்கு நிலைக்காதுங்கிறத தெரிஞ்சு வாழக்கூடிய இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பிறந்திருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான மாதமா பிறந்திருக்கு உங்களுடைய ராசியில ஆறாம் இடத்துல ஆட்சியாக சஞ்சரிக்கூடிய சூரியனால இது வரைக்கும் வாழ்க்கையில இருந்து வந்த பாதிப்புகள் நெருக்கடிகள் எல்லாமே விலக போகுது உடல் நிலையில முன்னேற்றம் ஏற்படும் முக்கியமா உத்தியோகத்துல இருந்த பிரச்சனைகள் விலகுவதோடு நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்க போகுது மறைமுக எதிரிகள் காணாம போவாங்க தொழில போட்டியாளர்களுடைய பலம் அவங்களுக்கு இல்லாம போகும் வழக்கு விவகாரங்கள்ல உங்களுக்கு சாதகமான பலன் உண்டு உங்களுடைய ஜாதகத்துல மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய உங்களுடைய ராசி நாதனோடு செவ்வாய் பகவான் இணைந்து குரு மங்கள யோகம் உண்டாகி உங்களுடைய கனவுகளை எல்லாமே நனவாக்குறாரு செவ்வாய் பகவான் நிறைவேறாமல் போன வேலை கூட கரெக்டா நடக்க போகுது கடகடன் நடக்க போகுது மேலும் குரு பகவானிய பார்வையினால உங்களை விட்டு விலகி சென்றவங்க கூட தானா வந்து சேருவாங்க திருமண வயதுல இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரண் மறுமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடிய அன்பர்கள் கூட விரும்பப்பட்ட துணை அமையும் தடைப்பட்ட பணம் கைக்கு வந்து சேரும் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் உண்டாகும் சுக்கரனால சிலருக்கு அவ பெயர் ஏற்படுங்க அது மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க குடும்பத்துல இருந்து வந்த சங்கடங்கள் காணாம போகும் இருந்தாலும் குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட பேசுறப்போ பேச்சுக்கள்ல நிதானம் இருக்கட்டும் அடுத்துதான் புதன் பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சரிக்கிறதுனால கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் வெளிநாடு செல்லணும்னு ஒரு முயற்சி செய்யக்கூடிய ஆண்புகளுக்கும் உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை உண்டாங்க உங்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் ஏழு எட்டு இந்த நாட்கள்ல சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான நாளும் கேட்டினாக்க செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இந்த நாளை சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டினாக்க பிரத்திங்கரா தேவியை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும் அடுத்தா ரேவதை நட்சத்திரக்காரங்களே இலகிய மனம் கொண்ட இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பிறந்திருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது நினைச்சதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்கு உங்களுடைய நட்சத்திரநாதன் புதன் மாசத்துடைய முற்பகுதியில உங்களுக்கு மன ரீதியா சில சங்கடங்களை ஏற்படுத்தி அவமானங்களை ஏற்படுத்தினாலும் உங்களுடைய முன்னேற்றத்தை அது வந்து ஒரு விதத்திலையும் பாதிக்காது உயர்ந்த நிலைக்கு போய்கிட்டே தான் இருக்க போறீங்க முக்கியமா செல்வாக்கை அதிகரிக்க போறீங்க வசதி வாய்ப்புகள் உண்டாக போகுது கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் சேரும் மாணவர்களுக்கு படிப்புல ஈடுபாடு அதிகரிக்கும் குருவியுடைய பார்வையினால திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு விரும்பிய வரன் அமையும் வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குங்க புதிய தொழில் தொடங்கக்கூடிய உங்களுக்கு முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் நண்பர்களாலையும் அனுகூலம் ஆதாயம் ஏற்பட போகுது தெய்வ அருள் உங்களுக்கு பக்க பலமா இருக்கிறதுனால எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டாக போகுது நண்பர்களாலையும் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் ஒரு சிலருக்கு மறுமணத்திற்கு நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கை கூடி வருங்க செலவுகள் வரும் போன திரும்பி உங்க கைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு நெருக்கடிகள் விலகும் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நிலை உயரப்பகுது ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேருங்க ராசிக்குள்ள ராகு பகவான் சஞ்சரிக்கிறதுனால நினைச்சது நினைச்சபடியே நடக்குங்க மேலும் சுக்கர பகவான சஞ்சார நிலை அப்படிங்கிறது உங்க மனசுல தடுமாற்றத்தை ஏற்படுத்தலாங்க முக்கியமா எதிர்பாலினத்தவர்கிட்ட ஆணா இருந்தீங்கன்னாக்கா பெண்கள் கிட்டயும் பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஆண்கிட்டையும் மாட்டிக்கிட்டு அதாவது அவங்களுடைய சூழ்ச்சி வலையில மாட்டி சில சிக்கல்கள்ல அவமானங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக பழகுவது நல்லது நட்பா இருந்தாலும் சரி அது எந்த மாதிரியான ஒரு உறவா இருந்தாலும் சரிங்க கொஞ்சம் கவனமா இருங்க ஒரே ஒரு பாயிண்ட் தாங்க எல்லா விதங்கள்லயும் எல்லா விஷயத்திலையும் கண்ணும் கருத்துமாக இருந்தா இந்த நட்சத்திரம் வெற்றி பெறுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷம் அப்படிங்கறது செப்டம்பர் மாதம் எட்டு ஒன்பது இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான நாள்னு பார்த்தோம்னாக்க செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி அந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை உருவாக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்க சொக்கநாதரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும் சோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது செப்டம்பர் மாதத்தின் மீன ராசிக்கான பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் நட்சத்திரங்களுக்கான பரிகாரம் பார்த்தாச்சு சோ இப்போ இன்னும் கூடுதலா பொதுவான மீனராசிக்கான பரிகாரம் பலன்களை சொன்னோம்னாக்க உங்களுக்கு இன்னும் தெளிவான ஒரு வெளிச்சம் கிடைக்கும் பரிகாரம்னாக்க மீனராசிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று விற்பட்டு எந்த இருந்தாலும் சரி ஒவ்வொரு நாளுமே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வாழ்க்கையில வெளிச்சம் கிடைக்கும் முக்கியமா செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை தவறாம பயன்படுத்திக்கோங்க உங்களை பார்த்துக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோன்னாக்கா வளர்புறையை எடுத்துக்கிட்டா திங்கள் வியாழன் வெள்ளி தேய்பிரையை எடுத்துக்கிட்டோம்னாக்கா திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை இந்த நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள்ங்க அதுவே சந்திராஷ்டம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க வரக்கூடிய செப்டம்பர் மாதத்துல ஏழு எட்டு இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான தினங்கள்னு கேட்டீங்கன்னா இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இந்த இரண்டு நாட்கள் அதிர்ஷ்டமான நாட்களா இருக்கிறதுனாக்கா இந்த நாட்களையும் நீங்க சுப நிகழ்ச்சிகளுடைய தொடக்கத்திற்கு பயன்படுத்துறோம் ஆக மொத்தத்துல மீன ராசிக்கு பொதுவா பார்த்தோம்னாக்க செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது சிறப்பான மாதமா அமைஞ்சிருக்கு நட்சத்திர பழங்களை வச்சு பாக்குறப்போ ஒரு இருக்கு அதாவது லாஸ்டா இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரத்துக்கு மட்டும் கொஞ்சம் வந்துட்டு ஆஹ் தடைகள் தாமதங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அவங்க மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்கணும் மத்தபடி மத்தபடி பார்த்தோம்னா எல்லா விதங்கள்லயும் நல்ல பழங்களை கொடுக்கூடிய அதிர்ஷ்டகரமான மாதமா தான் செப்டம்பர் மாதம் அமைஞ்சிருக்கு பயன்படுத்திக்கோங்க மீன ராசிக்காரங்களே நம்மளுடைய வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இன்னைக்கும் சரி இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே மீன ராசிக்கு நல்ல நாளாகவே அமையணும்னு சொல்லி நானும் கடவுள்கிட்ட கிட்ட மனசார பிரார்த்தனை வைக்கிறேங்க இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய்முருகா ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இன்னும் கூடுதல் தகவல்கள் ஏதாவது தேவைப்படுச்சுன்னாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது தனிப்பட்ட ஜனன போட்டு சிறிதளவு மாறுபடலாங்க வாழ்க வளமுடன்